Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ வந்து நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்கு தான் போக போகிறோம். அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நானும் அஸ்வின் வந்து கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். கோயம்புத்தூர்னாலே நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்கு போவோம், எல்லாத்துக்குமே தெரியும். துர்காக்கா வீட்டுக்கு தான் போக போகிறோம். போயிட்டு நாளைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அப்டேட் இருக்குது. அது வந்து நான் அங்கே போனால் தான் நடக்கும். இன்றைக்கி நைட் அங்கே போயிட்டு நாளைக்கு மார்னிங் தான் ஒரு நல்ல விஷயத்துக்காக வெளியே போகிறோம். அதெல்லாம் வந்து நான் அடுத்த vlogல சொல்கிறேன். இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டோம் வீட்டிலேருந்து. ஏன்னா அத்தை வீட்டிலேருந்து இப்போ தான் வந்தோம். நம்ம வீட்டுக்கு இப்போ தான் சாமி வந்ததுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். வந்துட்டு இப்போ உடனே கிளம்புறோம். வந்து கொஞ்சம் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ண வேண்டியது இருந்துச்சு, பண்ணிவிட்டு இப்போ உடனே கிளம்புறோம். அவசர அவசரமாக கிளம்புறோம். ஏன்னா நைட்டு வந்து கார் ஓட்டுறது கொஞ்சம் கஷ்டம். லைட்டெல்லாம் கண்ணுக்கு அடிக்கும், அது வந்து அஸ்வினுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் பகல்லே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெளிச்சம் இருக்கும்போதே போயிடலாம் சாரு, நைட்டெல்லாம் லைட்டெல்லாம் அப்படியே கண்ணுக்கு அடிக்கும், ஒரு மாதிரி மங்கலாக இருக்குது கண்ணு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் ரொம்ப டயர்டில் இருக்காங்களா அவங்களும், அதனால சரி இப்பயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பலாம். லைட்டு எல்லாத்தையும் இது பண்ணிட்டு, எல்லாம் லைட்டு எதுவுமே எடுத்துகிட்டு போகல, லக்கேஜெல்லாம் எதுவுமே எடுத்துகிட்டு போகல. போய் காரை சுத்தம் பண்ண போயிட்டாரு. நான் ஒத்தாளாக எல்லாத்தையும் இங்க இருங்க, அத்தனையும் நானே பிடிச்சிட்டு இப்போ லைட்டு ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிட்டு கதவை சத்திட்டு போகணும். அதுக்கு முன்னாடி என் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஃபுட்டு போடணும். வந்ததுமே ஃபுட்டு போட்டேன், எல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. ஸோ இன்னும் வந்து கொஞ்சம் போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோ சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற ஒரு மீன் வந்து இறந்துருச்சு. அது நிறைய பேர் சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பசி ரொம்ப அதிகமாச்சுன்னா வந்து பக்கத்தில் இருக்க மீனையே வந்து சாப்பிட்ரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து உண்மையா இல்லையான்னு சொல்லுங்கள். நார்மலாக ஒரு 7 மீன் இருந்துச்சு, 6 மீன் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். 6 மீன் இப்போ 5 மீன் தான் இருக்குது கப்பீஸில். அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஐயோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மீன் குட்டி போட்டுச்சா, இல்லை குட்டி போடுறதுக்கு முன்னாடியே இறந்து சாப்பிட்ருச்சா, எதுவுமே ஒன்றும் புரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ஃபுட்டு போட்டு போயிடுவோம், நாளைக்கு வந்துடுவோம். அதனால் இன்றைக்கி ஃபுட்டு போட்டு கிளம்பிடலாம். பாருங்க, இவ்வளோ நேரம் அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சுட்டு நான் ஃபுட்டு போடுற நேரம் பாருங்க, இங்கே வந்து நின்று இங்கே எல்லாமே நிற்கிறது பாருங்க. சார் வந்து கார் க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. க்ளீன் பண்ணி முடிச்சிட்டிங்களா மேடம்? கேண்டி என்ன பண்ணுது? நிறைய பேத்துக்கு தெரியும் கேண்டி. கேண்டின்னு சொல்லி நிறைய வீடியோவில் போட்டிருப்போம். நம்மளோட ரீல்ஸ்ல எல்லாம் ஒரு ராஜபாளையம் நாய் ஒன்று இருக்கும் ஒயிட் கலரில், அது பேர் தான் கேண்டி. அது வந்து இப்போ குட்டி போட்டிருக்காங்க. இருங்க காட்டுறேன். இந்தா அழகா இருக்கு.
எல்லாத்தையும் கடிக்க வரா இப்ப. குட்டி கிட்ட போனாலும் எல்லாத்தையும் உரு உருங்கிறா. கேண்டிப்பா, எனக்கு இந்த பியூர் ஒயிட் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகா இருக்கு. டிரைவர் கார் க்ளீன் பண்ணிட்டீங்களா? வரலாமா?
பண்ணிட்டேன் மேடம், நான் வந்தோடனே சொல்லிட்டேன் அந்த பிள்ளைகிட்ட.
என்னன்னு?
மேடம் உள்ள உட்காந்துக்கிட்டு டிரைவர் போய் காரை க்ளீன் பண்ணி வைங்க அப்படின்றாங்க. வந்தோடனே சொன்னேன்.
ஜம்முன்னு இருக்கான் பாருங்க, ஜம்மு ஜம்முன்னு.
நான் தொடச்சு போறேன், வந்து தொடவா?
வாவ், சூப்பரா இருக்கே. நம்ம வந்து கிளம்பிட்டோம். துர்கா வீட்டுக்கு போனாலும் ஒரு ஜாலியா கிளம்புவோம். ஏன்னா அங்க போய் நல்லா சிரிச்சு விளையாடுவோம், நிறைய பேசுவோமா, சொல்ல கொஞ்சம் ஜாலியா இருக்கும். அது இல்லாம எனக்கு சுத்தமா உடம்பு முடியல, தொண்டை வலி, அது ரொம்ப கஷ்டம். தொண்டை வலி வந்து ரொம்ப கஷ்டம் பாப்பா. கரெக்டா அந்த கார் கழுவும் போது ஃபுல்லா கொசு, கொஞ்சம் ஓப்பன் பண்ணி உள்ளதான் உட்காந்து அதுக்குள்ள ஒரு 10 கொசு 20 கொசு உள்ள வந்துருச்சு.
நான் இப்போ அதுக்கு தான் திறந்து விட்டேன் ஜன்னல. போயிட்டு வாங்கடா வெளியே
அது இல்லாம என்னதான் நம்ம துரத்துனாலும் ஒரு கண்டிப்பா ஒரு 2-3 கொசுவாவது உள்ள இருக்கும்.
உங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்.
மலைக்கு போயிட்டு வருவோம் அப்படிதான், ஒவ்வொரு கொசுவும் நாங்க புடிச்சு புடிச்சு விளையாண்டுட்டு வந்தோம். அது சிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நாங்க ஏன் வெளியே போனாலும் இந்த மாதிரி பேக்கரிக்கு வந்துருவோம். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு பேக்கரி கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன சமயம் கோயம்புத்தூர் பைபாஸ் தானே,
பைபாஸ் செக் இது டோல்கேட்டு.
டோல்கேட் கிட்ட
டோல்கேட்டு அதாவது திருப்பூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற வரையும் டோல்கேட்டுக்கு லெஃப்ட் சைட்லேயே கடை பேர்
ஐயங்கார் பேக்கரி. செம்ம டேஸ்டா இருக்கு இது. இது கொஞ்சம் அவ்வளோலாம் இது இல்லை, அவ்வளோ ஒர்த் இல்லை. இது செம்ம டேஸ்ட். நம்ம வந்து பேக்கரி வந்திருந்தோம். பேக்கரி வந்துட்டு நாமளும் சாப்பிட்டுட்டு சரி சோபிரித்திக்கு தான் வாங்கிட்டு போகலான்னு சொல்லி நான் ஸ்நாக்ஸ் வாங்கும்போது கேட்டேன், அஸ்வின் நான் போன டைம் அவங்க ரெண்டு பேத்துக்கு ஏதோ ஒன்று வாங்கினேன் அவங்களுக்கு பிடிக்கும்னு, என்ன வாங்கினா எனக்கு ஞாபகம் இல்லை, எது எது நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அஸ்வின்ட்டு ஐஸ் கட்டி ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு போய் கொடு அப்படின்னு சொன்னா எனக்கு பேர் சிரிப்பு வந்துருச்சு. அவங்க ரெண்டு பேரும் அவங்க அம்மாவோ அவங்க அப்பாவோ ஏதோ ஒரு பக்கம் எங்க
இந்த பக்கம் இப்படி திரும்பினா அப்படி ஃப்ரிட்ஜ் எடுத்து வா ஐஸ் கட்டி வாங்கி பொண்ணே
என்ன ஒரு டைம் அவங்க அம்மா அவங்க அப்பா வெளியே போயிட்டாங்க, ஏதோ ப்ரமோஷன் ஹாஸ்பிட்டல் ப்ரமோஷன் ஏதோ வெளியே போயிட்டாங்க. நானும் அஸ்வினும் தான் வீட்டுல இருக்கோம். எங்களுக்கு தெரியல, நான் ஃபோன் நோண்டிட்டு இருந்தோம். ரெண்டு பேரும் குசு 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 குசுன்னு சவுண்டு.
கிச்சனுக்குள்ள சருன்னு போறாங்க, சருன்னு வராங்க, சருன்னு போறாங்க, சருன்னு வராங்க.
கிச்சனுக்குள்ள போறாங்க. அந்த இது திறந்து அப்படியே கிச்சன் கிட்டே தான் நிக்கிறாளுங்க. ஒரு 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் கிச்சன்லயே தான் இருக்காங்க. அதுவும் அந்த ஃப்ரிட்ஜு கிட்டேயே.
இல்ல அதுதான் அது என்னன்னா ஃப்ரிட்ஜ் திறந்து டக்குன்னு ஐஸ் கட்டி எடுத்து அவங்க அம்மா திட்டு தின்னு திட்டுவாங்க. இது இதை பார்க்கும்போது ஒரு க்யூட்டாக இருந்துச்சு. நம்மளும் சின்ன வயசுல எப்படி சொல்றது, வீட்டில் அம்மா அப்பா இல்லை அப்படின்னும் போது இந்த பூஸ்ட் டப்பால இருக்குது திருடுறது, இந்த பொட்டுக்கல்ல சாப்பிட்டு வாயில
நம்ம என்ன போட்டு வந்து உட்காந்துருவோம். ஆனா இவங்க ஃப்ரிட்ஜை திறந்து
ஆஹா, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் நான் அப்படி இல்லவே இல்லை. நானுமே அதே மாதிரி தான் எடுத்து வாயில போட்டுப்பேன். யாரும் பார்க்கல, எதுவும் நினைக்கல, சரி மறுபடியும் போவோம் அப்படின்னு மறுபடியும் போவேன். அந்த மாதிரி நிறைய தடவை நானும் போவேன்.
அது ஓகே. ஆனா வெளியவாவது நாங்க வருவோம்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்துட்டு வெளியே வரமாட்டாங்க. ஃப்ரிட்ஜ் அந்த மேல இருக்கிற டோரை திறந்து மூஞ்சியை மறைச்சிட்டு உள்ள நின்னுப்பாங்க.
பாவண்டி எங்க அக்கா பிள்ளைங்களை கலாச்சிக்கிட்டு இருக்கியா நீ?
நானும் வந்த உடனே அந்த அக்காட்ட சொல்லிடுவேன், வந்த உடனே துர்கா காட்டாக்கா இந்த மாதிரி சாப்பிட்டாக்கான்னு நான் சொல்லிடுவேன்.
போட்டு கொடுப்பா. நம்ம அப்படி அந்த பழக்கமே இல்லை.
நானே திட்டுவேன், என்ன பண்றீங்க இங்க வாங்க அப்படின்னு சொன்ன. நாங்களும் பார்க்காத வரைக்கும் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கவே இல்லை. நின்று நல்லா தாராளமா சாப்பிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். ஆனா அது வந்து ரொம்ப கெட்ட பழக்கம். ஐஸ் கட்டி வந்து சாப்பிடவே கூடாது. ஏன்னா நிறைய இன்சிடென்ட் பார்த்திருக்கேன் ஐஸ் கட்டி சாப்பிட்றவங்க எல்லாம். ஸோ வந்து சாப்பிடக்கூடாது
அது நீ அவங்ககிட்ட சொல்லிருக்கணும், இப்போ இவங்ககிட்ட சொல்லி பாவம்.
சொல்லியிருக்கேன், அவங்ககிட்டயே சொல்லிட்டேனே, சோப்புக்கிட்டே சொல்லியிருக்கேன் ஐஸ் கட்டி சாப்பிடக்கூடாதுன்னு. ஆனா அது பழகுன பழக்கம் அப்படி கொஞ்சம் வந்து கம்மி, எப்படி சொல்றது, போக போக வந்து அவங்களே கம்மி பண்ணிப்பாங்க. இன்னொரு 2 வருஷம் 3 வருஷம் ஆகும்போது கொஞ்சம் மெச்சூரிட்டி. இப்பவே ரித்திகா அப்ப பார்த்ததுக்கு இப்ப பார்த்ததுக்கு அவ்வளோ டிஃப்ரென்ஸ். ஏன் சாமி? அப்போ சரியான சேட்டை. ஒரு டைம் ஃபர்ஸ்ட் டைம் எங்க ப்ரமோஷன்ல தானே பார்த்தோம்.
எப்பவும் ஆமா, எப்படின்னா
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ப்ரமோஷன்ல பார்த்தோம். ஐயோ என்னடா இந்த பொண்ணு அப்படின்னு தான் எங்களுக்கு இருந்துச்சு. அப்படியே தேட்டரவே சுத்துறா, குதிக்கிறா, ஆடுறா, யாருங்க இந்த பொண்ணுன்னு கேட்டாங்க வந்தவங்க எல்லாரும்.
அதுவும் நார்மலான தேட்டர்ல பிவிஆர் மாலு,
பிவிஆர் மாலு மேல நாங்கெல்லாம் ப்ரமோஷன் போயிருக்கோம்.
அந்த பிவிஆர், அதான் அந்த பிவிஆர் தேட்டர்ல விட்டு ரவுசு பண்ணிட்டா. செருப்பு ஒரு பக்கம் கழட்டி விட்டு இவ ஒரு பக்கம் சரியான பொண்ணு. அதான் அதுல எங்களை புடிச்சிட்டா நல்லா. அதுக்கப்புறம் அவ எந்த ஃபங்க்ஷன் போறதா இருந்தாலும், எந்த ஒரு ப்ரொமோஷன் போறதா இருந்தாலும் அஸ்வின் மாமா வராங்களா அப்படின்னு கேட்டு வராங்கன்னு ரெண்டு ரெண்டு வந்துக்கிறாங்க. அப்புறம் அப்படி இருந்து
நாங்க வரோம்னு சொன்னா எங்களை வந்து எப்படி தெரியுமா, எங்களை டார்ச்சர் பண்ணி எங்களை பிரிக்கணும், அதுதான் அவங்களோட டார்கெட்.
ஆனா இப்ப பார்த்தா சோபிகா தான் ஃபர்ஸ்ட் அப்படி இருப்பாங்க. இப்ப சோபிகா வந்து அப்படியே நல்லா அப்படியே ரொம்ப சேஞ்ச் சூப்பர்.
ரொம்ப சேஞ்ச் இந்த ஒரு வருஷத்துல.
அதான் இப்ப அவங்களுக்கே அந்த மெச்சூரிட்டி கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிருச்சு.
சோபி எப்படின்னா எங்க ரெண்டு பேத்தையும் கை பிடிக்க விட மாட்டா, ஒன்னா நிக்க விட மாட்டா, தடுத்துட்டு நான் தான் இப்ப உங்களை சேர விட மாட்டா அப்படி இப்படின்னு சொல்லி போன வருஷம்லாம் பேசிட்டு இருந்தா. இந்த வருஷம் ரொம்ப சைலண்டா ஒரு இடத்துல உட்காந்துருந்தா. எங்களுக்கே போனோடனே நீங்க என்ன ஃபர்ஸ்ட்ல இருந்த மாதிரி இருங்கடி, அப்பதான் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிருச்சு. ரித்திகா வந்து பாத்தீங்கன்னா செம்ம சேட்டை. இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப சைலண்ட் ஆயிட்டா. அவ வந்து நிறைய டேலண்ட் இருக்கு அவளுக்கு, இந்த வரையறது இதெல்லாம் நிறைய டேலண்ட் இருக்கு அவளுக்கு. சோ அதெல்லாம் பார்த்து ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரி இருங்க, அதுதான் நல்லா இருக்கு. நாங்களே போன டைம் சொல்லிட்டு வந்துட்டோம், ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரியே இருங்க அப்படின்னு.
போன டைம் போகும்போது அழுதுட்டாங்க. நாங்க ரிட்டர்ன் வரும்போது பாவம் ரொம்ப அழுகாட்சியா இருந்துச்சு எங்களுக்கே. வந்து அந்த ஒரு ஃபீல் அவங்களுக்கு பாவம், எப்படி சொல்றது, அவங்களுமே.
நாங்க எப்படி ஒரு 3 நாள் அங்க இருந்தோம்ல, அதனால ரொம்ப அட்டாச்மெண்ட் ஆயிட்டோம் போன தடவை. சோ இப்பதான் திரும்பி போறோம். எனக்கு அது சொன்னோடனே டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, சரி வீடியோல சொல்லுவோம், இதான் செம சிரிப்பா இருந்துச்சா சொன்னேன்.
நீங்களும் சின்ன வயசுல இந்த மாதிரி ஏதாவது திருடி சாப்பிட்டீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, என்னன்னு தெரிஞ்சுப்போம். நான் வந்து பூஸ்ட் டப்பா. நீங்க?
நானும் அந்த மாதிரி ஹார்லிக்ஸ் சாப்பிடுவேன், ஹார்லிக்ஸ் பொடி சாப்பிடுவேன். அப்புறம் எங்க அம்மா பத்தி உனக்கே தெரியும், எதுவுமே கொடுக்காத எடுத்து எடுத்து வச்சிரும். நாங்க போய் எது கிடைக்குதோ அப்பெல்லாம் எது கிடைச்சாலும் எங்களுக்கு சொர்க்கம், எடுத்து எடுத்து சாப்பிட்டு இருப்போம். எங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருள் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து ஒரு பேக்கெட் வாங்கி கொடுத்தாலுமே அது ஒரு மாசம் வச்சுப்பாங்க. வச்சு வச்சு ஒரு ஒரு பீஸா கொடுப்பாங்க. அது எங்களுக்கே டென்ஷன் ஆயிரும், ஐயோ அம்மா குடுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நல்லா இருக்கும். அந்த லைஃப்ல மிஸ் பண்றோம்ல சாமி. இப்ப நினைச்சா அறியாம இருக்கிறதா ஒரு சந்தோஷம். வாழ்க்கைய பத்தி தெரியாம நம்ம பாட்டுக்கு நம்ம இருக்கிறதா
வாழ்க்கையை பத்தி தெரிய ஆரம்பிச்சா நீ ஓட ஆரம்பிச்சிருவ, உட்காந்துருக்க மாட்டேன்.
அதான் வாழ்க்கைய பத்தி தெரியாத வரைக்கும் தான் நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆமா உண்மைதான். தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீ ஓடியே ஆகணும், வேற வழி இல்லை.
ஓ எக்ஸைட்மெண்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் கால் எடுத்து ரித்திகா தான், அக்கா சொல்லுங்க அக்கா அப்படின்னு. பாப்பா ஃபர்ஸ்ட் அம்மாட்ட கூட நான் சரி இவள்கிட்ட பேசுவோம். பாப்பா எங்க இருக்கீங்க அப்படின்னா, அக்கா வீட்டுலக்கா, கோயம்புத்தூரா? ஆமாக்கா. அம்மாட்ட கொடு பாப்பா. அம்மா மாடியில இருக்காக்கா. சரி குடு அப்படின்னு போறா. அவ வாய்ஸ் ரொம்ப கியூட்டா இருக்கும், கிளி பேசுற மாதிரி இருக்கும். போன டைம்ல இது கோயம்புத்தூர் போகும்போது சரியான ரோஸ் பண்ணிட்டு போனோம். அந்த பிளாக் வந்து வரல, ரெண்டு சேனல்லையும் வரல. சரியான இவ ரித்திகா எங்க கூட தான் இருந்தா. நாங்க 3 பேர் தான் பைக்ல போனோம். சரியான காமெடி பண்ணிட்டு ரோடே திரும்பி பாக்குற அளவுக்கு முருகன் பாட்டு பாடிட்டு போயிட்டு இருந்தோம். அதான் செம ஜாலியா இருந்துச்சு. போவோம், இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காளேன்னு பாப்போம்.
School time.
School time சும்மா தான் இருப்பாங்க அப்படி வீட்டுல. இப்ப ஸ்கூல் முடிஞ்சிருக்கும்.
A 2 3 4 5 6 7 8 9 10 J K Q.
ம். ஆ ஆ சும்மா வந்துருந்தாங்க.
அவ்வளவுதான், இதான் சேர்க்கணும்.
சரி, என்ன பண்ற?
எந்த பூல? எல்லா பூலையும் சேர்க்கலாம்.
ஆனா எல்லாமே ஒண்ணு ஒண்ணு தான் சேர்க்கணும்.
இந்தா மாத்தி விடுறேன்.
எந்த பூல வேணா சேர்க்கலாம்.
எவ்வளவு? 2000 ரூபாயா?
பரவாயில்ல, நல்லா இருக்கு விளையாட்டு.
என்னவா
2500.
எந்த பூல வேணா சேர்த்துக்கலாம், என்ன வேணா சேர்த்துக்கலாம்.
ஏ எப்படிலாம் ஒரு மாசத்துக்கு ஏங்க இந்த மாசம்
ஆனா 1 2 3 சேர்க்கணும்.
அப்படியா?
எத்தனை வாரம்?
அப்படிலாம் இல்லையே.
நான் கண்டுபிடிச்சு வாங்கியே நடந்துட்டே.
எத்தனை வாரம்?
போதும் போதும் போதும். இங்கே நான் ரெடி.
இல்ல அஸ்வின், அந்த ஒரு ஒரு இதை கவுத்துவாங்க, அந்த சிம்பிள் வந்தா எடுத்துப்பாங்களா, அந்த மாதிரி வைப்போம்.
எத்தனை ஞாயிற்றுக்கிழமை இருக்கு? அந்த பிள்ளை காசு கேட்டுக்கிறாங்க. எந்த பாலாச்சத்துக்கு
ஆமா.
இன்னொரு ஜோக்கர் கார்டு வந்துருக்குப்பா. அதனால நான் இன்னொரு கார்டு
5 ஞாயிற்றுக்கிழமை இருக்கும். அப்ப 2500 ரூபா. சரி உமா போ. சாப்பிடணுமா நீட்டா?
வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து அடுத்த நாள் நாங்கள் நேற்றே வந்து அங்கே போயிட்டோம். எப்பவுமே எண்டு முடிக்கவே முடிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ம லேட் நைட்டில் வரமோ ஒன்று மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுது, இல்லைன்னா நமக்கு தூக்கம் வந்துடுது, டக்குன்னு தூங்கணும் டயர்டாக இருக்குன்னாங்காட்டி எண்டு மட்டும் முடிக்கவே முடியல. அதனால தான் இன்னைக்கு எடுக்கிறேன். நேற்று தான் ஊரில் வந்து வந்தோம். ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க வீடியோ. அக்கா வந்து நாங்கள் வரக்கு முன்னாடி வந்து புடலங்காய் கூட்டு மாதிரி வச்சு சாப்பாடு பண்ணிட்டாங்க. ஸோ அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் போன உடனே பார்த்துருப்பீங்க ரித்திகா சோபியா கூட பரவாயில்ல, ரித்திகா போன உடனே ஏதோ ஒரு நிறைய கேம் இதெல்லாம் வச்சிருப்பாங்களா, அவங்க வித்தியாசத்தவே வச்சிருப்பாங்க. அதெல்லாம் எடுத்து நாங்கள் வந்தோம் தெரிஞ்சனால உள்ள உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிருவா. நாங்கள் போனதும் சொன்னோம், நாங்கள் இப்போ கிளம்பிடுவோம் அப்படின்னு. ஏன் நீங்க கிளம்ப மாட்டீங்க தெரியும், 4 நாள் இங்கே தான் இருப்பீங்க, அப்பா சொன்னாரு அப்படின்னு சொன்னா.
ஸோ நம்ம வந்து ஒரு நாள் தான் அங்கே இருக்க முடிஞ்சுச்சு. நாளைக்கு வந்து அது என்ன குட் நியூஸ் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து அஸ்வின் சாரு பிளாக்ல இருக்கும்னு நினைக்கிறேன். போய் பாருங்க மறக்காம. ஸோ என்ன குட் நியூஸ்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் நல்லா வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷன் வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கை. பாய்.